بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்க சகோதரி Jesima Yasmeen. தொழுகையின் ஆரம்ப துவா, அதாவது தக்பீர் கட்டியவுடன் ஓதக்கூடிய அல்லாஹும்மா பாயித் பைனி என்ற துவாவை ஓதுவது வலியுறுத்தப்பட்ட சுன்னா, நபிவழி என்பது நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கின்ற விஷயம்தாங்க. ஆனா நம்மில் எத்தனை பேர் இதை அர்த்தம் உணர்ந்து ஓதுறோம், எத்தனை பேருக்கு இதோட அர்த்தம் தெரியும் என்பதுதான் யோசிக்க வேண்டிய விஷயம். எல்லா துவாவும் மனிதனுக்கு ரொம்ப தேவையான ஒன்று. அது நம்மை அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய ஒரு செயல். நாம் ஒன்றை இறைவனிடத்தில் கேட்கும் போது அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து கேட்டாதானேங்க அதில் உயிர் இருக்கும். இந்த தொழுகையின் ஆரம்ப துவாவோட அர்த்தம் என்ன என்பதை பார்ப்போம் வாங்க.
اللهم باعد بيني وبين خطاياي
இறைவா, எனக்கும் தவறுகளுக்கும் இடையே நீ தூரத்தை ஏற்படுத்துவாயாக.
كما باعدت بين المشرق والمغرب.
கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே நீ தூரத்தை ஏற்படுத்தியதை போல்.
اللهم نقني من الخطايا
இறைவா, என் தவறுகளை விட்டும் என்னை தூய்மைப்படுத்துவாயாக.
كما ينقى الثوب الأبيض من الدنس.
வெண்மையான ஆடை அழுக்கிலிருந்து தூய்மைப்படுத்துவது போல்.
اللهم اغسل خطاياي بالماء والثلج والبرد.
இறைவா, தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் என் தவறுகளை கழுவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், என்ன ஒரு அருமையான துவா. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் ஓதும் போது இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.